நீ ஆம்பளையா இருந்தா, தைரியம் இருந்தா எடப்பாடி பொது எதிர்கட்சி தலைவர் பேசுறத நீ ஒளிபரப்பு. இது ஆம்பளை இன்றைய ஆண்மை தைரியமானவன் சொல்ற முதலமைச்சர் அவர்களே, ஏன் நேரடி ஒளிபரப்பு? எதிர்கட்சி பேசுற தலைவர் பேசுறது நேரடியா மக்கள் பார்க்கட்டும், நீ பதில் சொல்லு. அவன் வீட்டுக்குள்ள மட்டும் ஹிந்தி படிக்கலாம், சிபிஎஸ்சில படிக்கலாம், இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்கலாம், எல்லா வசதியும் இருக்கலாம். ஆனா நம்ம வீட்டு பிள்ளை ஆடு மேய்க்கிறவன், கூலி வேலை செய்யறவன், கொத்தனார் படிக்கிறவன், இவங்கெல்லாம் படிக்கக்கூடாது. அதான உன் நோக்கம். பேச பேசுறத பாரு, சமூக நீதி சமத்துவம் வாய்க்கிலே பேசுவாங்க, எல்லாம் வாய்க்கிலே பேசுவாங்க. ஆனா எதையும் தன்னை விட எவனும் வந்துடக்கூடாது. இப்படியே இருக்கணும் இந்த மக்கள். இந்த மக்களுக்கு அறிவு வரக்கூடாது, உலக ஞானம் தெரியக்கூடாது என்று அப்படியே வச்சிருக்கோம். ஏன் கொடுக்க மாட்டற? ஏன் ஏன் கொடுக்க மாட்டற? கேட்டார் சட்டமன்றத்தில் இன்னைக்கு முன்னாள் முதலமைச்சர் எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் இந்த சட்டமன்றத்தில் கேட்டார், டிவி கட் பண்ணிடலாம். அவர் பேசினாலே டிவியை கட் பண்ணிடலாம். நீ ஆம்பளையா இருந்தா, தைரியம் இருந்தா எடப்பாடி பொது எதிர்கட்சி தலைவர் பேசுறத நீ ஒளிபரப்பு. இது ஆம்பளை இன்றைய ஆண்மை தைரியமானவன் சொல்ற முதலமைச்சர் அவர்களே, ஏன் நேரடி ஒளிபரப்பு? எதிர்கட்சி பேசுற தலைவர் பேசுறது நேரடியா மக்கள் பார்க்கட்டும், நீ பதில் சொல்லு, நியாயமான பதில் தான் பதில் சொல்லு. லேப்டாப்புக்கு ஏன் லேப்டாப்பை நீங்கள் தரவில்லை? நாங்க கொடுத்தோம்ல, நீ ஏன் கொடுக்கல? மூணு வருஷமா ஏன் கொடுக்கல? அது கதை சொல்றாங்க பாரு. இந்த கவுண்டமணி செந்தில் வாழைப்பழ கதை சொல்லுவாங்க தெரியுமா? அதுதான் இது, இதுதான். ஏன் கொடுக்கல? கொடுப்போம், பிரச்சனை இருக்குது. சரி கொடுப்பியா? கொடுப்போம். அப்ப இந்த வருஷம் கொடுப்பியா? அது பார்த்து தான் சொல்லணும். இருக்கு இல்ல. ஒரு படத்துல இந்த சூர்யா ஒருத்தர் நடிப்பான, இருக்கு ஆனா இல்ல, இருக்கு ஆனா இல்ல, உண்டு இல்ல சொல்லியா? லேப்டாப் கொடுப்பியா இல்லையா? சொல்ல மாட்டோம், சொல்ல மாட்டோம். ஏன்? இதுதான் விடியலாச்சியா? தயவு செய்து நீங்களும் சிந்திங்க. இது ஏதோ பேசுறதுக்காக சொல்லல. தாலி உங்க பணம், உங்களுடைய வரி பணம் கொடுத்தோம். தாலிக்கு தங்கம் கொடுக்கல, லேப்டாப் கொடுக்கல, வேலைக்கு போற பெண்களுக்கு அம்மா ஸ்கூட்டி கொடுத்தாங்க, கொடுக்கல. ரெண்டாயிரம் மினி கிளினிக் அந்தந்த போல இன்னைக்கு ஊரு ஃபுல்லா எங்க பார்த்தாலும் வியாதி, ஒரே காய்ச்சல், இரும்பல், ஜுரம். பல பேருக்கு கொரோனா வருது. கொரோனா டெஸ்ட் எடுக்கவே எடுக்கிறது இல்லை, இப்ப எடுக்கிறதே இல்லை. எடுத்தா எல்லாரும் கொரோனா தான். இப்ப எனக்கு நடுவில் ஒரு நாள் கொரோனா வந்தது. சரி கொரோனா வந்துருச்சு, வீட்டில் இருந்தப்ப இருந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு ஓடினேன். அவன் போனா தமிழ்நாட்டில் பெரிய ஹாஸ்பிட்டலுன்றான். போனா உட்கார வச்சுட்டு, சார் நாங்கள் கொரோனாக்கு நாங்கள் எதுவும் பண்ணல, ரூமே ரெடி பண்ணலன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு இதுல பைத்தியக்காரன் நினைக்கிறப்ப ஒரு சின்ன ரூம்ல போட்டான். போனா நீ ஹாஸ்பிட்டல் ஒரே நாள் ஒரே வீட்டுக்கு வந்துட்டேன். நான் வீட்லயே பாத்துறேன், எதுவாக இருந்தாலும் பாத்துக்கணும்னு வந்துட்டேன்.
எந்த விதமான சோதனைகளும் பரிசோதனை இப்ப செய்யப்படுவதில்லை. கொரோனாக்கு பரிசோதனை. ஆனா உண்மை என்னன்னா பல பேருக்கு கொரோனா வருது, அவங்களுக்கே தெரியல, போயிடுது.